Three hundred horse power engine, turbo charged car, இது ஃப்ரண்ட் வீல் டிரைவ்டா. இப்படி யாராவது கார் பத்தி டெக்னிக்கலா பேசும்போது ஒண்ணுமே புரியாம சும்மா தலையாட்டிட்டு ஆமா ஆமான்னு சொல்லி அங்கிருந்து எஸ்கேப் ஆன அனுபவம் உங்களுக்கு இருக்கா? உண்மை என்னன்னா, கார் உலகத்துக்குன்னு தனியா ஒரு மொழி இருக்கு. அந்த மொழி புரியலனா கார் ஷோரூம் போனாலும் சரி, மெக்கானிக் கிட்ட போனாலும் சரி, நாம ஒரு ஏலியன் மாதிரி தான் ஃபீல் பண்ணுவோம். ஆனா பயப்படாதீங்க, இந்த வீடியோ முடியிறப்ப CC, RPM, torque, ஏபிஎஸ்னு எல்லாமே உங்களுக்கு அக்கு வேறு ஆணி வேற புரியும். இது ஒரு போரிங் லெக்சர் இல்ல, ஒரு சின்ன டிரைவிங் ஜேர்னி. சீட் பெல்ட் போடுங்க, ஸ்டார்ட் பண்ணலாம். முதல்ல நாம எல்லாரும் கேட்கிற ஒரு வார்த்தை CC. உங்க வண்டி எத்தனை சிசின்னு கேட்பாங்க. சிம்பிளா சொல்லணும்னா இது இன்ஜினோட சைஸ். ஒரு வாட்டர் பாட்டில் மாதிரி நினைச்சுக்கோங்க. ஒன் பாயிண்ட் ஜீரோ லிட்டர்னா சின்ன பாட்டில், த்ரீ பாயிண்ட் ஜீரோ லிட்டர்னா பெரிய பாட்டில். பெரிய இன்ஜின்னா அதிக காத்தையும் பெட்ரோலையும் உள்ள இழுக்கும். அப்போ பவரும் அதிகமா கிடைக்கும். ஆனா சைஸ் மட்டும் முக்கியம் இல்ல, அங்கதான் horsepower வருது. டூ ஹண்ட்ரட் ஹெச்பினா இருநூறு குதிரைங்க உங்க காரை இழுத்தா எவ்ளோ வேகம் கிடைக்குமோ அதுதான். இதுதான் உங்களை ஹைவேல வேகமா போக வைக்கும். ஆனா நிப்பாட்டி வச்சிருக்கிற கார் சீறிட்டு கிளம்புறதுக்கும் மலை ஏறுறதுக்கும் ஒரு தெம்பு வேணும்ல, அதுதான் Torque. ஹார்ஸ் பவர்ன்றது வேகம்னா டார்க்ன்றது பலம், மசில். ஒரு தடகள வீரர் வேகமா ஓடுறது ஹார்ஸ் பவர்னா, ஒரு பளுதூக்கும் வீரர் எடைய தூக்குறது Torque. இது புரிஞ்சாலே கார் இன்ஜின் பாதி புரிஞ்ச மாதிரி தான். இப்ப புதுசா வர்ற கார்ல எல்லாம் டர்போன்னு போட்டிருப்பாங்க. அப்படின்னா என்ன? ஒரு அத்லீட் ஓடும்போது எக்ஸ்ட்ரா ஆக்சிஜன் சிலிண்டர் வச்சுக்கிட்டு ஓடுனா எப்படி இருக்கும்? அதுதான் டர்போ. சின்ன இன்ஜின்ல எக்ஸ்ட்ரா காத்த வலுக்கட்டாயமா உள்ள தள்ளி பெரிய இன்ஜின் கொடுக்க வேண்டிய பவரை இது கொடுக்கும். அடுத்து RPM. வண்டி ஓட்டும்போது அந்த மீட்டர் ஏறி இறங்கும்ல, இன்ஜின் ஒரு நிமிஷத்துக்கு எத்தனை தடவை சுத்துதுன்னு அது சொல்லும். RPM ஏர்னா இன்ஜின் வேகமா வேலை செய்யுதுன்னு அர்த்தம். ஆனா கவனிங்க, ரொம்ப அதிகமா RPM போனா பெட்ரோல் காலியாகிறது மட்டும் இல்லாம இன்ஜினும் சீக்கிரம் தேஞ்சு போகும். இந்த பவரை சக்கரத்துக்கு கொண்டு போறது தான் டிரான்ஸ்மிஷன். கிளச்ச அமுக்கி கீர் மாத்துனா அது மேனுவல். எனக்கு அந்த வேலை வேணாம், வண்டி தானா மாறட்டும்னு நினைச்சா அது ஆட்டோமேட்டிக். அதுல எஃப்டபிள்யூடினா முன் சக்கரம் இழுக்கும், ஆர்டபிள்யூடினா பின் சக்கரம் தள்ளும். நாலு சக்கரமும் சேர்ந்து வேலையை பிரிச்சுக்கிட்டா அதுதான் ஏடபிள்யூடி. கார் வேகமா போனா மட்டும் போதாது, சரியா நிற்கணும். திடீர்னு பிரேக் அடிச்சா சக்கரம் லாக் ஆகி வண்டி சறுக்கும். அதை தடுக்க தான் ஏபிஎஸ் இருக்கு. இது பிரேக்க செகண்டிற்கு பல முறை விட்டு விட்டு பிடிச்சு வண்டி சறுக்காம ஸ்டீரிங் கண்ட்ரோலோட நிறுத்த உதவும். இனி யாராவது கார் பத்தி பேசுனா சும்மா தலையாட்டாதீங்க, ஒரு எக்ஸ்பர்ட் மாதிரி பேசுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம்.
இந்த வீடியோவை விரிவாக பார்க்க விரும்புபவர்கள் கீழே இருக்கும் லிங்கை கிளிக் செய்யவும்.